அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்லது யார் செய்தாலும் அதை எல்லோரும் வாழ்த்துவோம், கெட்டது யார் செய்தாலும் அவர்களை எல்லாம் அள்ளி போட்டு தூத்துவோம். இதுதான் நம்ம நிலைப்பாடு, இப்படித்தான் எடுக்கணும். அது எந்த மதமோ இனமோ சாதியோ மொழியோ யாராக இருந்தாலும் சரி, நல்லது செஞ்சா அவங்கள வந்து என்ன செய்யணும், மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். கெட்டது செஞ்சா இது போன்று இது நடக்கக்கூடாது, நல்லது செஞ்சா இந்த மாதிரி இனிமே நடக்கணும் அப்படின்ட்டு கொண்டு போய் சேர்க்கணும். கெட்டது செஞ்சா இந்த மாதிரி இனிமே நடக்கக்கூடாது மற்றவர்களுக்கு அப்படிங்கிறதுக்காக அதை அம்பலப்படுத்தணும், கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அஜித் குமார் அவருடைய மரணம் இன்றைக்கு தமிழகத்தையே உலுக்கியுள்ளது. சினிமா நடிகர் அஜித் கிடையாது, சிவகங்கை மாவட்டத்துக்கு அருமா அருகாமையில உள்ள திருப்புவனத்துல கோயில் காவலராக, தற்காலிக காவலராக பணிபுரிந்த அஜித் குமார் அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன்ங்கிற பேர்ல கூட்டி கொண்டு போய் அடித்தே கொண்டிருக்கிறார்கள். அதாவது திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கல, தனி பிரிவு, அவரை வந்து வேற இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவருக்கு வலுப்பு நோய் வந்து இறந்ததாக எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. பிறகு பிளாஸ் ஆகி பெரிய பிரச்சனையான பிறகு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நீக்கி இருக்கிறாங்க. பணியிடை நீக்கம், பணியிடை மாற்றம், இது எப்போ நடக்கிறது தான். அப்ப நல்ல காவலர்களும் நமக்கு தெரியும், நல்ல முறையில் காவலர்கள் செய்தால் அதை எடுத்து அதையும் நம்ம மக்களுக்கு போட்டிருக்கிறோம். நம்முடைய அறம் வலைக்காட்சியில நிறைய நியூஸ்களை நீங்க பார்க்கலாம். அதே சமயத்துல இது போன்ற காவலர்களால் காவல்துறைக்கே கெட்ட பெயர், ஆட்சிக்கும் கெட்ட பெயர். அப்படி கெட்ட பெயர் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவருடைய வீட்டுக்கே போய் பெரிய கருப்பன் அவர்கள் போன் போட்டு அவங்க அம்மாட்டையும் அந்த இறந்தவருடைய அம்மாட்டையும் சகோதரன்ட்டையும் முதலமைச்சர் அவர்கள் பேசக்கூடிய அளவிற்கு, வருத்தம் தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு, தைரியம் சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மிகப்பெரிய தாக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்தினா மாத்திரம்தான் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். அது மூடி மறைத்து ஒரு வட்டத்திற்குள் ஒரு கூண்டுக்குள் வந்துவிட்டால் பல நபர்களுக்கு நீதியே கிடைக்காமல் போய்விடும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சிவகங்கை மாத்திரமல்ல, இன்றைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய செய்திதான் அஜித்குமார் அவர்களுடைய மரணம். என்ன நடந்துச்சு இந்த விஷயத்துல, எப்படி அஜித்குமார் இறந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உடல்ல வலியை தாங்குவதற்கு டால் என்ற ஒரு அளவுகோலை வைத்திருக்கிறார்கள். அதாவது தக்காளி, வெங்காயம் இதுகளை எடை போடுறதுக்கு கிலோகிராம், கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ அப்படின்பாங்க. என்னைக்கு லிட்டர் அப்படின்பாங்க. அளவுகோல் லிட்டர் தானே, ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர்பாங்க. அதே மாதிரி மனிதனுடைய உடல்ல வலிக்கு ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறாங்க. அறுபது டாலுக்கு மேல தாண்டிருச்சு அப்படின்னா மனிதன் இறந்து விடுவான். அறுபத்தஞ்சு, எழுபது, எண்பது டால்லாம் தாண்டிருச்சுன்னா, ஆனா ஒரு பெண் அதே சமயத்துல பிரசவிக்கக்கூடிய நிலையில அந்த பெண் வலியை தாங்கக்கூடிய அளவு என்ன அப்படின்னா நெருக்கி எழுபது டு எண்பது டால். மரணத்தினுடைய மறுபிறப்பு, மரணத்தினுடைய வாசலை தொற்று திரும்பக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அந்த அந்த பிரசவிக்கிற சமயம் கடுமையாக வலிக்கும். அதே போன்று உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா?
உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் ஐந்து நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் வலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. கடுமையான வலியை உணர்ந்ததால் தாங்க முடியாம தான் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா அஜித் குமார் இறந்திருக்கிறார். இதுதான் வந்து உண்மை. தாங்க முடியாம தான் இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. பதினெட்டு விஷயங்களை சொல்றாங்க. தலையில் அடி, காதுல இருந்து ரத்தம், கையில் அடி, முதுகுல அடி, விழாவுல அடி, மலை மலம் அதாவது மலம் வந்து வெளியே பிரிஞ்சிருச்சு, அடி தாங்க முடியாம வலுப்பு வந்துருச்சு, கம்பியை கையில கொடுத்துருக்குறாங்க. ஆனா அவருக்கு வலுப்பு நிக்கல. மறுபடியும் அவர் வலி தாங்க முடியாம தான் ஒத்துக்கிட்டேன், வலி தாங்க முடியாம ஒத்துக்கொண்டிருக்கிறார். அவரை கொண்டு மறுபடிக்கும் எந்த இடத்துல நகை தொலைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க போறாங்க. பார்க்க போற இடத்துல சம்பவங்களை எல்லாத்தையுமே நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. சுருக்கமாக சொல்கிறோம். அதாவது இவர் வந்து கோயில்ல தற்காலிகமாக காவலராக பணிபுரிகிறாரு, காவல் காக்குறாரு, கோயில செக்யூரிட்டி வேலை பாக்குறாரு. ஒரு வயசான அம்மா வந்து ஒரு வயசான அம்மாவும் அவங்களும் என்ன பண்றாங்கன்னா மூக்கை கட்டிட்டு அவங்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. நாங்க தான் வந்து போலீஸ்ல சொன்னோம், கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், இவர் மேல சந்தேகப்பட்டோம். அப்ப பார்க்கிங் பார்க்கிங் பண்ண முடியாம இவர் அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா கார்ல வர்றாங்க. கார்ல வந்து கோயிலுக்கு போறதுக்காக வர்றாங்க. ஆனா பத்து பவன் நகையை வந்து வண்டியில வச்சிடுறாங்களாம். இவர்கிட்ட சொல்றாங்களாம், இவர் பார்க்கிங் பண்ண எடுத்துட்டு போறாராம், வேற ஒருத்தர் போய் பார்க்கிங் பண்றாராம். பண்ணிட்டு வந்து கடைசியில வண்டிக்குள்ள போய் பார்த்தா நகையை காணாம கார்ல. உடனே இவர் மேல சந்தேகப்பட்டு திருப்புவனம் காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாம். அவங்களும் காவல் நிலையத்துல வச்சு விசாரிக்கலையா, வெளியில கூட்டிட்டு போய் வேற இடத்துல வச்சு விசாரிச்சிருக்காங்க. அந்த வீடியோ வேற வைரலாக பரவி இருக்குது. நீ அதாவது அடிக்கக்கூடிய வீடியோ பரவி இருக்குது. நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இந்த வீடியோ வெளியிட்டவர் நீதிமன்றத்துல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலன்னு சில பேர் சொல்றாங்க. உண்மையோ பொய்யோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சு. என்ன சொல்லுது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்? அடி தாங்க முடியாமல், வலியை பொறுக்க முடியாமல், மலம் பிரிந்த நிலையில், காதில் ரத்தம் வந்த நிலையில் அவர் இறந்திருக்கிறார். இன்றைக்கு வந்து போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க எதிர்கட்சி. உயிர் வருமா? இடைநீக்கம், பணியிடை மாற்றம், உயிர் வந்துருமா? போன உயிர் போனதுதான், திரும்ப வரவே வராது. நல்ல இளவட்ட இருபத்தெட்டு வயது பையன், அவன் உயிரோட இருந்து சம்பாரிச்சு கொடுத்தா எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? அவருடைய பெத்த பெத்த உள்ளம் பற்றி எரியுமே, அழுகுறாங்க. மருமகன் வந்து பேட்டி கொடுக்கிறார். விசாரணைக்கு இழுத்து செல்லப்பட்ட தன்னுடைய சகோதரன் வந்து அந்த சகோதரன் வந்து பேட்டி கொடுக்கிறார். இது வந்து அடிச்சு தான் கொண்டிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஏன் பணியிடை மாற்றம் பண்ணாங்க? ஏன் பணியில இருந்து தூக்குறாங்க, நீக்குறாங்க? சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த மாதிரியான மரணங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல, பல லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கிறது. நீதிபதிகளே வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். இப்ப இதற்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? வருத்தம் தெரிவித்தால் சரியாகி விடுமா? முதலமைச்சர் வருத்தம் தெரிவித்தால் சரியாகி விடுமா? பணியிடை நீக்க மாற்றம் செய்தால் சரியாகி விடுமா? இவருக்கு வந்து கண்டிப்பாக நீதி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். என்னத்த நீதி கிடைச்சாலும் நீங்க வந்து என்ன செய்ய முடியாது. நம்ம நாட்டுடைய சட்டம் என்ன சொல்கிறது, எப்படி நீதி இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏட்டில் இருக்கிறது சம நீதி, சம உரிமை. வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதி வழங்கக்கூடாது, சரியான நீதியை வழங்க வேண்டும். அப்ப நம்ம நாட்டு சட்டப்படி ஜெயில போயிட்டு வந்தவங்க எப்படி இருக்கிறாங்க நீங்களே பார்க்கலாம். மாமியார் வீடுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க சிறைச்சாலைக்கு, இப்படித்தான் இருக்கிறது. அப்ப காவலர்கள் இது போன்ற ஒரு சூழலில் ஈடுபடுவது, அடிப்பதற்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, யார் உரிமை கொடுத்தா? இதற்கு எந்த வித ரைட்ஸும் சட்டத்துல கிடையாது. அப்போ உங்க பிள்ளைய அப்படி அடிப்பீங்களா? அரசியல்வாதிய பிள்ளைய அப்படி அப்படி அடிப்பீங்களா? என்ன லட்சக்கணக்குல ஐம்பது பேர் நூறு பேர் எல்லாம் திருடிட்டு போறானே, அவனை இப்படி போட்டு அடிப்பீங்களா? மலம் பிரியக்கூடிய அளவுக்கு அடிப்பீங்களா? காதில் ரத்தம் கசியக்கூடிய அளவுக்கு அடிப்பீங்களா? பதினெட்டு இடங்களில் அடிச்சு நொறுக்கி சிதைச்சு அந்த மக அந்த பையனை சின்னாபின்னமாக்கி இருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் வந்து அரசு கவனத்தில் கொண்டு தண்டனை கடுமையாக்க வேண்டும், தவறுகள் குறைய வேண்டும் என்று சொன்னால், அதாவது அதாவது ஒரு பிரச்சனைனா காவல் நிலையத்துக்கு தான் போறோம். வெளியில அடிச்சுக்கிட்டாங்க, சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா காவல்துறையே அடிச்சா என்ன பண்றது? மக்கள் எங்கே போவாங்க? மக்கள் எங்கேயுமே போக முடியாது. இதுவுமே என்ன, கொஞ்ச நாளைக்கு பேசப்படும், அப்புறம் ஆறுன கஞ்சி பழைய கஞ்சி தான், பழைய குருடி கதவை திரடி அப்படிங்கிற கதையாக வேற விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆகையால பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு அரசு வழங்க வேண்டும். கால் பண்ணி பேசினது, வருத்தம் தெரிவித்தது, அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தது வரவேற்கத்தக்கது. அதே சமயத்துல அந்த பையனுக்கு ஒரு கோடி ரூபாய் நீங்கள் வழங்க வேண்டும். அவருடைய குடும்பத்தாருக்கு, அவருடைய சகோதரனும் கஷ்டப்படக்கூடியவர், அவருக்கு அரசு வேலையை வழங்க வேண்டும். அதே சமயத்தில் இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். வேற ஊர்ல மாத்தி போற்றக்கூடாது. பணியிடை நீக்கம் மாற்றம் சொல்லிட்டு கொஞ்ச நாள் எல்லாரும் மறந்த பிறகு மனிதனுடைய மறதியை பயன்படுத்தி கொண்டு தயவு செய்து வேற ஊருக்கு அவரை மாற்றி அதிகாரியாக நியமிக்காதீர்கள். அவர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்து திரும்பவும் நியமிக்க கூடாது. நல்ல காவலர்களை நியமிக்க வேண்டும். காவலர்கள் தயவு செய்து இரக்கம் காட்டுங்கள், அன்பு காட்டுங்கள். உங்களை பார்த்தாலே வந்து அவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் வர வேண்டுமே தவிர கடுப்பும் எரிச்சலும் வரக்கூடாது. காவல்துறையை பார்த்தா யாரும் மாமான்னு சொல்லக்கூடாது, அன்பாலே மாமா அப்படின்னு சொல்லணும், மச்சான்னு சொல்லணும். ஆனா அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர் இப்படித்தான் இருக்கிறது. ஆகையால வெளிநாடுகளில் எல்லாம் பாருங்கள் சட்டங்கள் எப்படி இருக்கிறது என்று. நம்ம நாட்டு சட்டம்ங்கிறது உண்மையிலேயே சம நீதியாக இருக்க வேண்டும். சாமானியனுக்கு ஒரு நீதி, சர்க்காரில் அமர்ந்திருப்பவனுக்கு ஒரு நீதி, அரசியல்வாதிக்கு ஒரு நீதி, தெருவில் அம்போ ஐயோ என்று இருக்கக்கூடியவனுக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது. சரியான நீதியை வழங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கி பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு கடுமையான தண்டனை அரசு வழங்க வேண்டும் என்பதுதான் இதன் மூலம் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை.